அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 23ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள், தேய்பிறை, நவமி திதி மறுநாள் விடியற்காலை 5:38 மணி வரை, பிறகு தசமி, பூராடம் நட்சத்திரம் நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 7:30 தொடக்கம் 8:30 வரை, பிறகு 3:30 தொடக்கம் 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 தொடக்கம் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று உலக வானிலை தினம். இந்தியாவின் எடிசன் GD Naidu பிறந்த தினம். இன்றைய நன்னாளில் கணக்கு வழக்குகளை பார்க்க, கடன் தீர்க்க, முக்கிய பிரமுகர்களை சந்திக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.